திருமந்திரத்தினுடைய சிறப்பை ஏதோ ஒரு வகுப்புல சொல்லிட முடியாது. திருமந்திரத்தை சுவைக்க சுவைக்கத்தான் அந்த நூலினுடைய ஆழமும் அந்த நூலினாலே நாம் அனுபவிக்கப் போகின்ற அந்த சிவானந்தமும் அதனால் பெறக்கூடிய சிவானந்த அனுபூதியும் பெற வேண்டும் என்று சொன்னால் தொடர்ந்து அதை அனுபவிக்கின்ற அந்த நிலையிலே தான் நிகழும். மூலன் என்கிற ஒரு ஆணிரை மேய்க்கின்றவனுடைய உடலிலே புகுந்து அதன் பிறகு இந்த நூலை அருளி செய்தார் என்பதுதான் பெரிய புராணம் காட்டுகிற செய்தி. மூலர் நந்தியம்பெருமானிடம் உபதேசம் பெற்றவர்களில் ஒருவர். அது அவரே சொல்றார். அவர் அகத்தியரை காண்பதற்காக பொதிகைமலை வருகிற வழியில அவர் எந்தெந்த தலம்லாம் போனான்னு சொல்றாரு சேக்கிழார். திருவருள் அவருக்கு என்ன குறிப்பு சொல்லுகிறதோ அதன்படி நூலை எழுதினவர் அவர். இப்போ அவர் இந்தந்த தலங்களுக்கு தான் போனாருன்னு எப்படி இவருக்கு தெரியும் அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு விடை இல்லை. கேதாரம் போனாருங்கிறார், கங்கையில் நீராடினாருங்கிறார், அப்புறம் காலத்தி வந்தாருங்கிறார், காஞ்சிபுரம் வந்தாருங்கிறார், அதில் காஞ்சிபுரத்துலேருந்து திருவதிகை வந்திருக்கிறார், திருவதிகையிலேருந்து சிதம்பரம் வந்தார். இந்த தலங்களையெல்லாம் சொல்கிறார். அந்த கூத்தப்பெருமானை அங்கே வணங்கி விட்டு காவிரியிலே நீராடுகிறார். காவிரியை பற்றி சொல்லுகிற பொழுது ஒரு செய்தி சொல்கிறார். அது நிச்சயமாக சேக்கிழாருடைய அந்த மொழி அழகை கொஞ்சம் ரசிக்க வேண்டியிருக்கு அந்த இடத்துல. அந்த ஒரு பாட்டை சொல்லணும். அந்த காவிரி கரையில் இது போய் கடலில் கலக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா சன்னமாக போய் ஒரு விரல் அளவுக்கு போய் கலக்கும். அது அகண்ட காவேரின்னு இவ்வளோ பெருசாக வர காவேரி அந்த கடலுக்கு போகும்போது சன்னமாக போய் கலக்கும். ஒரு விரல் தான் இருக்குமோ அந்த அளவுக்கு தான் அது போய் கலக்கும்னு. அது ஏன் அப்படி கலக்குதுன்னு சேக்கிழார் ஒரு காரணம் சொல்கிறார். சொன்னார், இந்த பொல்லாத கடல் எங்கள் சிவபெருமானுக்கு விஷமில்லவா கொடுத்தது. இப்படி விஷம் கொடுத்த இந்த கடலுக்கு இதோடைய வயிற்றை நிரப்பக்கூடாதுன்னு நிலத்தில் இருக்கிறவர்களுடைய வயிற்றையெல்லாம் நிரப்பிவிட்டு கடலுக்கு போகிற பொழுது அதனுடைய வயிறு நிறையாதபடிக்கு சன்னமாக போய் விழுந்து சேர்ந்தது அப்படிங்கிறார். கடல் விடை ஏறுவார் தம்மை அமுது செய்வதற்கு நஞ்சு அளித்தது என்று. நஞ்சில்ல கொடுத்தது இந்த கடல்.
விஷம் கொடுத்த கடலுக்கு அதனுடைய வயிற்றை நிரப்புகிறபடி நான் நிரம்ப போய் விழக்கூடாது, சன்னமாக தான் போகணும். மேதினியின் வளம் நிறைத்தே கடல் வயிறு நிறையாதனர். அந்த காவேரியில் குளிச்சுவிட்டு அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த திரு ஆவடுதுறை, வரலாற்றாசிரியர் சொல்கிறாங்க, திரு ஆவடுதுறை திருமூலர் வருகிற பொழுது அவ்வளோ பிரபலம் இல்லைன்னு. அது ஒரு சாதாரண ஊர், ஒரு சின்ன சிவத்தலம் மட்டும் இருந்து ஒரு சின்ன ஊராக இருந்திருக்கு. திருமூலர் போய்தான் அந்த ஊர் அதுக்கப்புறம் பிரசித்தி பெற்றது. ஏன்னா மாணிக்க வாசகர் திருவிடைமருதூரை சொல்கிறார், திருவாவடுதுறையை சொல்லலை அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். அந்த தலத்துக்கு போய் அங்கே இந்த பசு கூட்டங்கள் எல்லாம் அழுது நின்றபடி பார்த்து சாத்தனூரில் அவைகளுடைய துன்பம் தீரும்படியாக அந்த மூலனுடைய உடலிலே சென்றார் என்றும், பிறகு அந்த மூலன் உடலில் இருந்து பிரிந்து தன்னுடைய உடலை தேடுகின்ற பொழுது அது கிடையாத பொழுது இந்த உடலிலே தான் செய்ய வேண்டிய கடப்பாடு ஏதோ இருக்கிறது என்பதற்காக இறைவன் கட்டளையிட்டு இருக்கிறான் என்று இருந்து அந்த மூலன் உடலிலேயே இருந்து பாடி அருளியது தான் இந்த திருமந்திரம் என்று சேக்கிழார் பெருமான் நமக்கு சொல்லுகிறார். சேக்கிழார் பெருமான் சொல்லுவதை நாம் அப்படியே எடுத்துக்கொள்வோம். அதுதான் திருமூலருடைய சரித்திரம். சரி.